ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. நம்ம வந்துட்டு ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். என்னோடய வீடியோ வந்துட்டு பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே ஸ்டாக் மார்க்கெட் பற்றி தான் நம்ம வந்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அது எதுக்காண்டி போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்துட்டு எல்லாருக்கும் தெரியணும், எல்லாருக்கும் வந்துட்டு லேர்ன் பண்ணிக்கணும், நல்லா நாலேஜ் எடுத்துக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காண்டியே நம்ம வந்துட்டு வீடியோ வந்துட்டு டெய்லியும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு எந்த ஸ்டாக்கில் வந்துட்டு நம்ம ட்ரேட் பண்ணியிருக்கோம், எவ்வளோ வந்துட்டு ப்ராஃபிட் புக்கிங் ஆகிருக்கு, ரன்னிங்கில் இருக்குது, எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். பொசிஷனில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஏத்தர் எனர்ஜியில் வாங்கியிருக்கோம். நம்ம நேற்று இந்த ஏத்தர் எனர்ஜியில் தான் நம்ம வாங்கினோம். நேற்று ஒரு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 900 பக்கம் ப்ராஃபிட் வந்துச்சு. அது உங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் ஒரு 6 மணி போல் உங்களுக்கு வந்துட்டு ஷார்ட்ஸாக நான் போட்டேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 200 பக்கம் நம்மளுக்கு ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். மொத்தம் 30 குவான்டிட்டி வாங்கியிருக்கேன். ஆவரேஜ் ப்ரைஸ் வந்திங்கன்னா நம்ம வாங்கின பையாருக்கு வந்துட்டு 640.45 பைசாவுக்கு வாங்கியிருக்கோம். டோட்டல் பை வேல்யூ 19,213 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். மொத்தமாக பை ஆர்டர் போட்டிருக்கோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 229 ரூபாயில் ப்ராஃபிட்டில் காமிக்குது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்ட் தான் காமிக்குது நம்மளுக்கு ஃபுல்லாகவே. மார்க்கெட் ஆரம்பித்ததுலேருந்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 648இல் இருக்குது. நம்மளுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 240ல் இருக்குது கரெக்டாக. பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு பாருங்கள். வெயிட் பண்ணலாம். நேற்று வெயிட் பண்ணனால தான் நம்மளுக்கு 1000 பக்கம் போணுச்சு. நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் நேற்று விற்றோம் பாருங்கள். மார்க்கெட் வந்துட்டு நேற்று வந்துட்டு 660 வரைக்கும் போயிருந்துச்சு. அப்புறம் டக்குன்னு இறங்கிடுச்சு. நம்ம இந்த ரேட்டில் தான் நேற்று விற்றோம். நம்ம ஒரு 655 அந்த மாதிரி ரேட்டில் தான் விற்றோம். நம்மளுக்கு தெரியுதா? கொஞ்சம் டவுன் ஆகுது, பார்க்கலாம். எப்படியும் வந்துட்டு மார்க்கெட்டு வந்துட்டு ஒரு அப் ட்ரெண்டு தான் எடுக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்குது. நம்மளுக்கு ப்ராஃபிட் ஓரளவு ப்ராஃபிட் வந்தோடனே நம்மளுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு செல் பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்கன்னா தெரியும். அதான் மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டாக் வந்துட்டு எதில் வாங்கியிருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்துட்டு ஃபியூச்சரான ஆப்ஷன் பண்ணல, நம்ம ஸ்டாக்கில் எப்படி வந்துட்டு இன்ட்ராடே பண்ணி டெய்லியும் ஒரு ப்ராஃபிட் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் மைனஸும் ஆகும், ஒரு நாள் லாஸும் ஆகும், அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதேமாதிரி ப்ராஃபிட் வர்றப்பையும் நம்ம வந்துட்டு ஹேப்பியாக இருக்கோம்ல, அதேமாதிரி லாஸ் வந்தாலுமே மனசில் ஏற்றுக்கணும். ஓகே, இன்றைக்கி வந்துட்டு மார்க்கெட் நம்ம போட்டோம், இன்றைக்கி கொஞ்சம் லாஸில் போயிடுச்சு அப்போ நம்ம ஏற்றுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 300 வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் மக்களே. நானும் இந்த ஏத்தர் எனர்ஜி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நல்ல ஒரு மார்க்கெட் நல்லா அப் ட்ரெண்டில் போகிற ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்காக தான் இருக்குது ஏத்தர் எனர்ஜி. இந்த ஏத்தர் எனர்ஜிங்கிறது என்ன செக்டார்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குது பாருங்கள், அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் தான் இது. அதில் தான் நம்ம வந்துட்டு இப்போ ட்ரேட் பண்ணியிருக்கோம். 651 இப்போ மார்க்கெட் கரண்ட் ப்ரைஸில். அதுக்கு நம்மளுக்கு ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா 316 ரூபா இருக்குது இப்போ கரண்டில். பார்த்துக்கலாம். மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு சம்டைம் மேலே ஏறும், சம்டைம் கீழே வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம எந்த ட்ரேட் எடுத்துருக்கோம்ல அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு விற்றுக்க போகிறோம், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா தெரியும், கிராஃப் நல்லா நம்மளுக்கு வந்துட்டு ஒரு அப்ட்ரெண்ட் கிராஃப் தான் நம்மளுக்கு தெரியுது. கேண்டில் ஸ்டிக் பாருங்கள், ஒரே ஒரு கேண்டில் ஸ்டிக் மட்டும் தான் நம்மளுக்கு வந்துட்டு ரெட்டு வந்திருக்கு. அதுக்கு எப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு க்ரீனாக தான் வந்திருக்கு. பாருங்கள், மார்க்கெட் வந்துட்டு மேலே ஏற தான் பார்க்குது. பார்க்கலாம் இன்றைக்கி வந்துட்டு நம்ம எவ்வளோ ப்ராஃபிட்டில் விற்கிறேன் அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு ஈவினிங் ஒரு 6 மணி போல் ஒரு ஷார்ட்ஸ் ஒரு நிமிஷம் வீடியோவில் நான் உங்களுக்கு வந்துட்டு அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள், நீங்களும் கற்றுவங்க, லேர்ன் பண்ணிவங்க. முதல்ல இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஏன் ஒரு மார்க்கெட் ஏன் ஏறுது இறங்குதுன்ட்டு அனலைஸ் பண்ணுங்கள். பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரியுது. ஸ்டிக்கு நல்லா போகுது பாருங்கள், கேண்டில் ஸ்டிக்கு 375 வந்துருச்சு நம்மளுக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணுவோம். 376 வந்துருச்சு நம்மளுக்கு. அவ்வளோ 400 நினைக்கிறேன். பார்க்கலாம் மக்களை எப்படின்ட்டு.
நீங்களும் கற்றுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நிறையா யூடியூப் சேனல் இருக்குது, கற்றுவோங்க. கற்றுக்கிட்டு உங்களோட ஸ்ட்ராட்டஜி மூலியமாக பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட கேபிட்டல் அமௌண்ட் வைங்க. ஸ்டார்டிங் நீங்கள் வரும்போது ஒரு 500 வச்சு முதலீடு பண்ணி அதில் எப்படி லாபம் பார்க்குறது அப்படின்ட்டு நீங்கள் கற்றுவோங்க. லாஸும் வரும். நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணுறப்ப லாஸ் வந்துருச்சுன்ட்டு இந்த மார்க்கெட்டை விட்டு போயிடாதீங்க. நம்ம இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நானுமே இன்னும் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அது இந்த இடத்துல நான் வந்துட்டு தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி 400 ரூவா வந்துருச்சு. 400 ரூவா அடிச்சுட்டான். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கேண்டில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே க்ரீன் தான், அப்பில் தான் நம்மளுக்கு போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதா மக்களே உங்களுக்கு? பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ட்ரேடை பொறுத்தவரையும் நம்ம வந்துட்டு ஒரு நல்ல ப்ராஃபிட்டில் விற்கணும்னு நினச்சோம் அப்படின்னா மார்க்கெட்டு எந்த அளவு எப்படி போகுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு பிளான் பண்ணி நம்ம வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம வந்துட்டு டெய்லியும் மனசில் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பீங்க நீங்கள். அந்த அமௌண்ட் வந்தோடனே விற்றுருங்க. அது வந்துட்டு எவ்வளோ பெரிய சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலுமே நம்ம ப்ராஃபிட்டில் விற்றாலுமே நம்மளுக்கு ப்ராஃபிட் தான். இதே போய்ட்டு நீங்கள் வச்சுருக்க வச்சுருக்க சரி நல்லா மார்க்கெட் ஏறுது அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நினைக்கும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு மார்க்கெட்டு வந்துட்டு டக்குன்ட்டு கொஞ்சம் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா அப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அன்றைக்கி நீங்கள் லாஸில் விற்றாலும் வந்துட்டு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. அதேமாதிரி மக்களே, மார்க்கெட்டை நல்லா கற்றுவாங்க. கற்றுக்கிட்டு மார்க்கெட்டுக்குள்ளே இறங்குங்க, தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்களும் அடுத்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சொல்லிக் கொடுங்க. இப்போ நான் எதுக்கு இந்த வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஸ்க்ரீன் ரெக்கார்டு எடுத்து உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்பில் போடுறேன் அப்படின்னா நிறையா மக்கள் தெரிஞ்சுக்கணும், நிறையா மக்கள் லேர்ன் பண்ணிக்கணும். அதுக்கு கிடைச்ச எனக்கு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப். அந்த யூடியூப்பில் நான் வீடியோ போடுறது மூலயமா உங்களுக்கு அந்த வீடியோ வந்துட்டு கண்டிப்பாக வந்து பயனுள்ளதாக உங்கள் நேரத்தை வீணடிக்காத ஒரு வீடியோவாக வந்துட்டு இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். பாருங்கள், 400 போணுச்சு. அப்புறம் மார்க்கெட் கொஞ்சம் டைம் டவுன் ஆகுது. டவுன் ஆகி மறுபடியும் மேலே ஏறும். பாருங்கள், அடுத்த ஸ்டிக் நம்மளுக்கு வருது. இது பார்த்திங்கன்னா ரெட்டாக இல்லைன்னா க்ரீனான்னு பார்க்கலாம். க்ரீன் தான் காமிக்குது நம்மளுக்கு. 654 இருக்குது நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 400 ரூவா, 406 ரூபா இருக்குது. பார்க்கலாம். நான் எதுக்கு இந்த ஏத்தர் எனர்ஜி சூஸ் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்துட்டு டெய்லியும் வந்துட்டு இந்த மார்க்கெட்டை பார்ப்பேன். இதோட ஏற்ற இறக்கத்தை நான் டெய்லியும் கவனிப்பேன். ஏறினாலும் நல்லா ஏறும், அதே மாதிரி இறங்குனாலும் ஒரு நல்லா ஒரு இறங்குற ஸ்டாக் இது. அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி நான் வந்துட்டு ட்ரேட் போடுவேன் எப்பயுமே.
மணி மேனேஜ்மெண்ட் பற்றி கற்றுவோங்க. இப்போ ஒரு வந்துட்டு உங்கள்கிட்ட ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணலாம். அது வந்துட்டு நீங்கள் பை ஆர்டரா செல் ஆர்டரான்ட்டு நீங்கள் தான் வந்துட்டு சூஸ் பண்ணணும். அது உங்களோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ நான் போட்டிருக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா பை ஆர்டரு. நம்மளுக்கு வந்துட்டு மார்க்கெட் மேலே ஏற ஏற நம்மளுக்கு அமௌண்ட் வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், ரெட் கேண்டில் ஸ்டிக் உருவாகிருக்கு, கீழே டவுன் ஆகுது. நம்ம வெயிட் பண்ணலாம். எப்படி வந்துட்டு இந்த மார்க்கெட் வந்துட்டு நம்ம எவ்வளோ ப்ராஃபிட்டில் விற்கிறோம் அப்படின்ட்டு நான் வந்துட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், 300 பக்கம் வந்துருச்சு. மார்க்கெட் கீழே இறங்க பார்க்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேலே ஏறணும்னு தான் தோணுது போல். மேலே ஏறுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பாருங்கள், கீழே இறங்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா மேலே தான் ஏறுது. பாருங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி. பார்த்துங்க, ரெட் கேண்டில் ஸ்டிக் அடித்து உடச்சி பார்த்தீங்கன்னா இப்போ க்ரீன் கேண்டில் ஸ்டிக் வந்து இப்போ வந்துட்டு 654 இருக்குது நம்மளுக்கு கரண்ட் வேல்யூ ப்ரைஸு. இப்போ 400 வந்துருச்சு. நம்மளுக்கு 313 ரூபா வரைக்கும் இந்த இடத்துல மைனஸ் இறங்குனுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அந்த 400 வந்துருச்சு. பாருங்கள், கேண்டில் ஸ்டிக் நல்லா கற்றுவங்க மக்களே, கற்றுக்கிட்டு இதில் வாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு எல்லோரும் ஜாப்புக்கு போவீங்க. ஜாப்புக்கு போனாலுமே இதை ஒரு பார்ட்டாக வச்சுக்கோங்க, ஜாப்பையும் ஒரு பார்ட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா இதுக்காண்டி வந்துட்டு நீங்கள் வேலையை விட்டு வந்துட்டு இது பண்ணணுங்கிறது அவசியம் இல்லை. பாருங்கள், நம்மளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் இருக்குது. இந்த 3 கேண்டில் ஸ்டிக்கையும் பாருங்களேன், பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகுது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 450, 468, 471 வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 490 வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் விட்டால் 500 நெருங்க போகுது, நெருங்கிடுச்சு. பாருங்கள் மக்களே, இதான் மக்களே, இதான் பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை. இப்படி தான் இருக்கும், ஏற்ற இறக்கம் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிளான் பண்ணி ட்ரேட் எடுத்து ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு டெய்லியும் போக போகிறோம். இன்ட்ராடே பொறுத்தவரையும் உங்களுக்கு வந்துட்டு பை பண்ணி செல் பண்ணலாம், செல் பண்ணி பை பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. பாருங்கள், 520 நெருங்க போகுது, கொஞ்சம் டவுன் ஆகுது, பார்க்கலாம் எப்படின்ட்டு.
இப்போ நான் டெய்லியும் வீடியோ உங்களுக்கு போடுறது மூலயமா நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலயமா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும், வர வேண்டிய நேரத்தில் வந்து சேரும். நீங்கள் அதில் வந்துட்டு அந்த வீடியோ பார்க்குறது மூலியமாக பயனுள்ளதாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. உங்கள் வந்துட்டு நேரத்தை கெடுக்காத மாதிரி ஒரு வீடியோ தான் நான் டெய்லியும் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் 445 வந்துருச்சு. கொஞ்சம் இறங்கிருக்கு பார்த்தா தெரியுது. பார்க்கலாம். நம்ம நேற்று மார்க்கெட்டோட அந்த இதை அடிச்சிச்சு அப்படின்னா மார்க்கெட்டை வந்துட்டு எகிரிடும் எனக்கு தெரியுது. கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, 445 இருக்குது. பார்க்கலாம் மக்களை எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் இதில் விற்றாலுமே ஒரு நான் நல்ல ஒரு ப்ராஃபிட்டில் விற்றுருவேன். ஆனால் என்னோடய மைண்ட் செட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏறும், கொஞ்சம் மேலே ஏறும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் அப்படின்ட்டு என்னோடய மைண்ட் செட். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் வரீங்க அப்படின்னா நல்லா கற்றுக்கிட்டு வாங்க. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஸ்டாக்கை நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு நீங்கள் தேர்ந்தெடுக்கிற விதம் ஒன்று இருக்குது. இப்போ நான் ஏத்தர் எனர்ஜி தேர்ந்தெடுத்துருக்கேன் அப்படின்னா ஃபுல்லாக உட்காந்து அனலைஸ் பண்ணுவேன். இது வந்துட்டு ஒரு நேரத்தில் அப்லேயும் போகும், ஒரு நேரத்தில் டவுன்லேயும் போகும். ஆனால் இது வந்துட்டு ஒரு நல்ல மார்க்கெட் எனக்கு தெரிஞ்சு. இப்போ அது நான் சொல்கிறதுனால வந்துட்டு ஏத்தர் எனர்ஜியை வந்துட்டு நீங்கள் எடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது வந்துட்டு அமௌண்ட் ஜாஸ்தி, 654 ரூபா ஒரோட ஸ்டாக்கோட வேல்யூ. அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கேபிட்டல் ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு எவ்வளோ ஷேர்ஸ்ன்னு நீங்கள் வந்துட்டு வாங்க முடியும். பார்த்தீங்கன்னா தெரியுதா, காலையில் இங்கேன்னு ஆரம்பிச்சிருக்கு. 640 நம்மளுக்கு ஆரம்பிச்சிருக்கு. நம்ம 640 தான் நம்மளும் வந்துட்டு ட்ரேட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஸ்டாக்குக்கு 18 ரூபா பக்கம் நம்மளுக்கு வந்துட்டு ப்ராஃபிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே டவுன் ஆகுது. பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்திருக்கு. நம்மளுக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 390, 500 வரைக்கும் போணுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா 390 வந்துருச்சு. ஏன்னா இப்போ மார்க்கெட் லைட்டாக டவுன் ஆகுது. பாருங்கள், 400 ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்திருக்கு. இந்த ரெட் கேண்டில் ஸ்டிக் வந்துட்டு உடச்சி க்ரீன் வருமா என்னன்ட்டு நம்ம வெயிட் பண்ணாதான் தெரியும். பாருங்கள் பாருங்கள் மக்களே, டெய்லியும் ஆனால் நான் ட்ரேட் எடுத்துருவேன். அது ப்ராஃபிட்டாக லாஸான்ட்டு அது என்னோடய மைண்ட் செட் பொறுத்து இருக்குது. ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு இருக்குதுல்ல. இப்போ நான் வந்துட்டு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது வந்துட்டு இப்போ வந்துட்டு என்னோடய ஓன் ஸ்ட்ராட்டஜி தான். அப்புறம் பார்த்திங்கன்னா own strategy, own capital, own risk, இந்த மூணும் வந்துட்டு நான் பண்ணுறதுனால தான் நான் டெய்லியும் வந்துட்டு இப்படி ஒரு அமௌண்ட் நான் ப்ராஃபிட் பார்க்குறேன். முதல்ல வந்துட்டு நான் என் மேலே நம்பிக்கை வச்சேன், என்னால் முடியும் அப்படின்ட்டு. அந்த நம்பிக்கையினால தான் வந்துட்டு நான் வந்துட்டு டெய்லியுமே ட்ரேட் எடுக்கிறது. சம்டைம் சில டைம் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு லாஸும் பண்ணுவேன். அதனால நான் ஃபீல் பண்ணிட்டு போகிறதும் இல்லை. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி விட்ட காசை நான் நாளைக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிடுவேன்னு எனக்கு தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரேட் பண்ணுவேன். நானும் கற்றுக்க வேண்டியதெல்லாம் இன்னும் நிறையா இருக்குது மக்களே. இப்போ நம்ம பண்ணுறது வந்துட்டு ஸ்டாக்கில் தான் பண்ணுறோம். இதே ஃபியூச்சர் ஆப்ஷனில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு கேபிட்டல் அமௌண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும். ஒரு 25-30K இருந்துச்சுன்னா நம்ம ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இதோட நல்ல ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஸ்டாக்லேயே வந்துட்டு ஓரளவு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இருக்கிற கேபிட்டல் அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்துட்டு டெய்லியும் ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். என்னோடய வீடியோ வந்துட்டு தொடர்ந்து நீங்கள் வந்துட்டு பார்க்கணும் அப்படின்னா என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே மக்களே, பாய், பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறது மூலயமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் கற்றுக்கோங்க. ஓகே மக்களே, நாளை வீடியோவில் சந்திப்போம். பாய்.